தென்காசியில் கொட்டி தீர்த்த கனமழையால் kutralam மெயின் அருவி அருகே லேசான நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரஞ்சித். வணக்கம் ரஞ்சித், இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக ஜனனி, அதாவது தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று அதிகாலை 5 மணி முதல் தற்போது வரை கொட்டி தீர்த்து வரும் கனமழையின் காரணமாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு நீரோடைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் kutralam பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் தற்போது காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ள நிலையில் kutralam பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளே நுழைய தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது kutralam மெயின் அருவி அருகே தற்போது அருவிக்கரையின் ஓரமாக லேசான நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் பெண்கள் குளிக்கும் பகுதியிலும் தற்போது நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் அந்த பகுதியில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் யாரும் நுழையாதவாறு மாவட்ட ஆட்சியர் தற்போது தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். மேலும் அப்பகுதியில் ஏராளமான வியாபாரிகள் கடைகளை திறந்து வைத்திருந்த நிலையில் அவர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் சென்று கடைகளை அடைக்கவும், மேலும் kutralam மெயின் அருவி பகுதிகளுக்குள் யாரும் நுழையாதவாறு தடை உத்தரவை பிறப்பிக்கவும் தற்போது போலீசாருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தல் வழங்கிய நிலையில் தற்போது kutralam மெயின் அருவி செல்லும் பகுதியானது முழுவதுமாக அடைக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜனனி.
ரஞ்சித், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.